ஆகவே இந்த நோட்டிபிகேஷன் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே திட்டமிட்டு மக்களை எப்படியாவது மயக்கிடணும், மக்களை எப்படியாவது ஏமாற்றணும் அப்படி என்பதற்காக இன்றைக்கு பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு அரசினுடைய பணம், அரசின் பணம்னா நம்ம பணம், சி ஓட்டர்னு ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு நிறுவனம், சி ஓட்டருங்கிற ஒரு நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கு. என்ன கருத்து கணிப்புன்னா, இருபத்தி ரெண்டு மாநிலத்தில் கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு மாநிலத்தில் பத்தொன்பதாவது இடத்துல இருக்கிறது எந்த மாநிலம் கேட்டீங்கன்னா, எடப்பாடி இருக்கக்கூடிய, முதலமைச்சர் இருக்கக்கூடிய, பழனிசாமி இருக்கக்கூடிய இந்த மாநிலம் பத்தொன்பதாவது இடத்துல இருக்கு. பத்தொன்பதாவது இடம். இருபத்தி ரெண்டு மாநிலத்திலேயே பத்தொன்பதாவது இடம்னா இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா பழனிசாமி ஆட்சியை எதிர்த்து எழுபது சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் மூடி மறைச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சி தவறான பிரச்சாரத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும், என்னதான் குட்டிகாரணம் போட்டாலும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சி அல்ல எதிர்கட்சியாக கூட வர முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் உன்னுடைய நிலை இருந்துகிட்டு இருக்கு.